ஹலோ தேர், இன்னைக்கு வந்து நம்ம ஸ்டோரி ரீடிங்ல ஒரு தமிழ் கதை பார்க்க போறோம். சிங்கமும் எலியும். சிங்கமும் எலியும் அதான் கதையோட டைட்டில். ஒரு நாள் சிங்கம் ஒன்று தன்னுடைய குகைக்கு வெளியில் தூங்கிக் கொண்டு இருந்தது. பக்கத்தில் ஒரு சிறிய எலி தன்னுடைய நண்பர்களுடன் கண்ணாமூச்சி விளையாடிக் கொண்டிருந்தது. அப்போது தெரியாமல் சிங்கத்தின் மீது ஏறிவிட்டது எலி. உடனடியாக கோபத்துடன் விழித்தெழுந்தது சிங்கம். எலியை பிடித்துக் கொண்டது சிங்கம். இன்றைக்கு நீதான் என்னுடைய மாலை உணவு. சிறு எலி அச்சத்தில் நடுங்கியது. தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள், என்றைக்காவது நான் உங்களுக்கு உதவுவேன் என்று கெஞ்சியது எலி. சிங்கம் சிரித்தது <laughs> அப்படின்னு எலியை விட்டுவிட்டது. சிங்கத்துக்கு எலியின் மீது கருணை பிறந்தது. இந்த சிறிய எலியால் மிகப்பெரிய சிங்கத்துக்கு எப்படி உதவ முடியும்? சில நாட்களுக்கு பிறகு சிங்கம் ஒரு வேட்டைக்காரனுடைய வலையில் சிக்கிக் கொண்டது. சிங்கம் கர்ஜித்தது, உருண்டது. ஆனால் அதனால் வலையிலிருந்து வெளியில் வர இயலவில்லை. சிறு எலி இந்த கர்ஜனையை கேட்டது. சிங்கத்திடம் ஓடியது. தயவு செய்து கர்ஜிக்க வேண்டாம், நான் உங்களை விடுவிக்கிறேன் என்றது எலி. தன்னுடைய கூரான பற்களால் எலி அந்த வலையை கடித்து அறுத்தது. சிங்கத்தை விடுவித்தது. ஆஹா, நீ என்னை காப்பாற்றி விட்டாய் என்றது சிங்கம். எலிக்கு நன்றி சொன்னது. சிங்கம் சிறு எலியை அணைத்துக் கொண்டது. அவர்கள் நண்பர்களானார்கள். இந்த கதையோட மாரல், நீதி: உருவத்தை கொண்டு யாரையும் இழிவாக எண்ண வேண்டாம், எல்லோரும் மதிப்பு மிக்கவர்கள்தான். சூப்பரா இருந்ததுல இந்த கதை, சிங்கமும் எலியும். இன்னொரு கதையோட உங்களை பாக்குறேன். பாய்.